வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியத்துறை சார்ந்து பல விடயங்களை அப்பட்டமாக வெளியிட்டு வருகிறார்.
ஒரு வைத்தியருடைய வேலை செய்ய வேண்டிய நேரம் காலை எட்டு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அவருடைய கட்டாய நேரம். அதில் யாருமே சொல்ல முடியாது நான் அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கவில்லை, வீட்டை போகிறேன் வர சொல்லவில்லை. பின்னேரத்தில் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் சாதாரண அடிப்படையாக ஒரு வைத்தியர் வேலை செய்ய வேண்டிய நேரம். காலமை பன்னெண்டு மணியில மத்தியானம் பன்னெண்டு மணிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் உள்ள காலப்பகுதி ஒரு வைத்தியர் சாப்பிடுவதற்குரிய நேரம். ஆனால் ஓபிடியாக இருக்கட்டும் அல்லது எந்த தொடர்ந்து வைத்திய சேவை நடக்கின்ற ஒரு இடங்களிலே நாங்கள் சொல்ல முடியாது நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம், ஆகவே பேஷண்ட் செத்து விட்டார். இது மருத்துவத்துறை ஒரு அத்தியாவசிய துறை. ஆகவே இங்கே தெளிவான பதில் அந்த பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணி மட்டும் ஒரு டாக்டர் சாப்பிட போகும்போது ஒரு மணித்தியாலம் மற்ற டாக்டர் பேஷண்ட்ஸ் பார்க்க வேண்டிய கடமையில் இருப்பினும் டியூட்டி ஷிஃப்ட் டியூட்டியாக இருந்தால் எட்டு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும். பட் அதுக்கு அதுவே அதுக்குரிய எந்த சர்க்குலர்ஸும் நான் இதுவரை கண்டதில்லை, வாசித்ததில்லை. எயிட்ல இருந்து டூ வரைக்கும் நிற்கலாம், டூ டு எயிட். அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையிலே ஒரு வைத்திய நிர்வாகியாலே அந்த சர்க்குலர்ஸ் அப்ரூவ் பண்ணப்படுறது, அந்த ரொஸ்டர்ஸ் அப்ரூவ் பண்றதை ஒழிய எயிட்ல இருந்து டூ செய்து போட்டு டூக்கு வீட்டு போகலாம்னு எந்த சர்க்குலரையும் நான் காணல. அதே மாதிரி இரவு நைட் டியூட்டி செய்தனால நாளைக்கு வராமல் விடக்கூடிய டே ஆஃபும் எனக்கு தெரிய இல்லை, இருந்தால் வேற பிரச்சனை. ஆனால் அதையும் தாண்டிய பிரச்சனை என்னவென்றால் காலை அல்லது காலை எட்டு மணிலிருந்து நாலு மணி வரைக்கும் வைத்தியசாலையிலோ வைத்தியசாலைக்கு வெளியிலோ தாங்கள் பிரைவேட் செய்ய முடியாது.
அதிலும் குறிப்பாக இந்த வைத்தியர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும், வைத்தியர்கள் எப்படி பணியாற்றுகிறார்கள், அதிலும் இது இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த வைத்தியர்கள் தனியார் மருத்துவமனைகளில் பணியாற்றுவது அல்லது தங்களுடைய விடுதிகளிலே அதாவது தனிப்பட்ட முறையிலே வைத்திய பணியை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்கின்றவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
வைத்தியசாலைக்கு ஓபிடிக்கு வந்த பேஷன்ஸை வைத்தியர் தன்னுடைய குவார்டர்ஸுக்கு அழைத்து குவார்டர்ஸிலே மேசை போட்டு அங்கே பிரைவேட் பார்த்து அங்கிருந்து அது இரவு பன்னெண்டு மணியா இருந்தா கூட குவார்டர்ஸில் பிரைவேட் செய்ய முடியாது. அதுக்கு சர்க்குலர்ஸ் இருக்கிறது, போய் பார்க்கலாம். பார்த்து காசும் வேண்டிக் கொண்டு அவர் என்ன செய்திருக்கிறார், அந்த பேஷன்ஸை வளமையாக அவருடைய மேசை செட்டப்புகள் வீடியோ வந்திருக்கிறது, போடுகிறேன் பாருங்கள். மேசை செட்டப்புகள் அவருடைய கதிரை அரேஞ்ச்மெண்ட் பார்க்கும்போது இவர் ஒரு சரத்துடன் செதஸ்கோப்பையும் போட்டுக்கொண்டு ஸ்டேட்டையும் போட்டுக்கொண்டு வைத்தியர் பார்த்திருக்கிறார். அதை சம்பந்தப்பட்ட முஸ்லீம் ஒரு ஆண் ஒருவர் கோல் பண்ணி கேட்டிருக்க, டாக்டர் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் தானே நீங்கள் பார்க்கணும், அந்த டைமில் நீங்கள் வெளியிலையும் பா குவார்டர்ஸ்லையும் பார்த்து பத்தாக்குறைக்கு நீங்கள் காசு வேண்டி இருக்கிறீங்க மருந்துக்குன்னு சொல்லி அவர் சொல்லிக்க, நீர் வீடியோ ஆதாரம் இருந்துச்சுன்னா அந்த நேர கதையும் அப்போ நாங்கள் ஏதாவது செய்து கீது சமாளிக்கலாம் என்று சம்பந்தப்பட்டவர் ஒரு மீடியாவோட தொடர்புடையவர். அவர் சொல்லியிருக்கார், என்னால் அது இயலாது, நாங்கள் இது சம்பந்தமாக நேர கதைக்கு இயலாது, நான் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு இன்ஃபார்ம் பண்ணேன்.
அவர் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு வைத்தியர் வந்து இன்னொருத்தருடன் தொலைபேசி வாயிலாக எப்படி அணுகி இருக்கிறார் அல்லது எப்படி உரையாடி இருக்கிறார், அந்த சம்பவம் வந்து எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற விதமாக எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை மிக தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறார்.
அதாவது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வந்து உங்களுக்கு தெரியும், G M O A government medical officers association வந்து சம்பந்தப்பட்ட வைத்தியர் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஜிஎம்ஓஏ இன்று வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படியான வைத்தியர்களை காப்பாற்றுவதுதான் இந்த ஜிஎம்ஓடைய வேலையாக இருக்கிறது. நல்ல வைத்தியர்களாக இருந்தால் எம்பியாக்குவதும் அவர்கள்தான், கெட்ட வைத்தியர்களை காப்பாற்றி வைத்திருப்பதும் அவர்கள்தான். பாலசூரியவோ ஏதோ ஒரு பேர் ஒன்று சொல்லியிருக்கிறார்கள், பேரை மறந்திருக்கேன் அந்த வைத்தியர். அந்த வைத்தியருடைய சம்பந்தமான இந்த வீடியோக்களுடன் கம்ப்ளைண்ட்ஸை நாளைக்கு நாளைக்கு சுகாதார அமைச்சுக்கு நான் அனுப்புவேன். அதற்குரிய இன்கொயரி ஃபார்ம் பண்ணப்பட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு அங்கே பேஷண்ட் அனுப்பின பைஸ்டாண்டர் அது அட்டெண்டனுக்கும் ஆக்ஷன் எடுக்கப்பட்டு இவருக்கும் ஆக்ஷன் எடுக்கப்படாத விடத்து சுகாதார அமைச்சருக்கு நேராக தெரிவிப்பேன். அங்கேயும் அது சரி வராத விடத்து பாராளுமன்றத்தில் காய்ச்சி அதுக்குரிய முடிவெடுப்போம். பாராளுமன்றத்துக்கு போக தேவையில்லை, சுகாதார அமைச்சு என்னுடையது, நான் பேசிக்கல் டாக்டர். ஆகவே என்னுடைய சுகாதார அமைச்சர் ஒன்று ரெண்டு வைத்தியர்கள் இப்படி செய்கிறார்களுக்கான முழு வைத்தியர்களையும் பிழை செய்ய விட முடியாது. ஒன்று ரெண்டு வைத்தியர்களை நாங்கள் சட்ட நடவடிக்கை ஏற்படுத்தி அவருக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கிற எடுபடுகின்றது என்ன என்பதை இது பகுதி ஒன்று வீடியோ, பகுதி ரெண்டு, பகுதி மூன்று நான் தெளிவாக போடுகிறேன்.
அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள்தான் சரியான விடயங்களை கூறுகிறார், அவர் மட்டும்தான் சரியான முறையிலே மக்களுக்காக பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற தொனியிலே இந்த விஷயத்தை சொல்ல வரையில. ஆனால் அவர் தன்னுடைய கருத்தை இப்படி வெளியிட்டிருக்கிறார், இப்படியான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு இந்த காணொலிகளை பார்த்தாலே தெரியும், அந்த இடத்துல வந்து பிரைவேட்டா அல்லது தங்களுடைய விடுதியில ஒரு வைத்தியர் எப்படி அந்த வைத்திய பணியை மேற்கொள்றார், இது சட்டத்துல எங்க இருக்குது?
அரசாங்க அலுவலக நேரத்தில் நோயாளர்களுடைய ப பணங்களை சுரண்டுகிற இந்த வேலை, இதைத்தான் காலங்காலமாக சண்டை சண்டை பிடித்தேன். ப்ரூவ் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போது ஆதாரங்களிடம் வந்துகிறேன், நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு வைத்தியர் வந்து இப்படியெல்லாம் செய்யறதுக்கு இந்த நாட்டில சட்டம் இருக்கிறதா என்கின்ற வாரெல்லாம் கேள்வி வந்து எழும்பி இருக்கிறது. நிச்சயமாக இது போன்ற தவறுகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவாக இருந்தால் இலங்கையிலே இருக்கின்ற மருத்துவத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ආයිබෝන් මේ G M O ප්‍රෙසිඩන්ට්ද කතා කරන්නේ?
ඔව්, කවුද කතා කරන්නේ?
මේ කවුද සංජීව තෙන්නකෝන් සර්ද?
ඔව් ඔව් ඔව්.
ඔබතුමාත් එක්ක පොඩි සම්බන්ධයක් විනාඩි දෙකක් කතා කරන්න ඕනේ. මට දැන් සර් පොඩි ප්‍රශ්නයක් වෙලාව තියෙන්නේ. ඔයගොල්ලෝ G M O එකට සබ්ජෙක්ට් වෙන්නේ පුත්තලම් දිස්ත්‍රික්කයේ ඩොක්ටර් කෙනෙක්. හරිද?
දැන් ඔයා කවුද? ඩොක්ටර් කෙනෙක්ද? ඩොක්ටර් කෙනෙක් පොයින්ට් කෙනෙක් පුතා?
නෑ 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 මං කතා කරන මිනිස්සු මේ මිනිස්සු එක්කෙනෙක් මං බේත් ගන්න ගියා.
පොඩ්ඩක් ඉන්නවා. ඔව්. ඔව් කියන්න.
හරිද?
හා හා ඔව්.
දොළහයි විසි හතරට දවල්
දවල් හරි.
එක්කෙනෙක් හොස්පිටල් එකේ අපි ගියා බේත් ගන්න. හරිද?
හොස්පිටල් පුත්තලම් හොස්පිටල් එක හරි. හා හා ඔව්.
ඔව්, එතන කියනවා ඩොක්ටර් නෑ, ඩොක්ටර් ක්වාටර්ස් එකේ ඉන්න, එතන සල්ලි දීලා ප්‍රයිවට් ගන්න පුළුවන් කියලා.
හ්ම් හ්ම්.
හරිද?
එතකොට පොඩ්ඩක් ඉන්නකෝ. දැන් කොයි පුත්තලම් හොස්පිටල් එක කියන්නේ නේද?
ඔව් ඔව් ඔව්.
හා පුත්තලම් O P D එකේ හරි. ඔව් හරි.
එතන කියනවා. එතන මං සම්පූර්ණ වීඩියෝ ඔක්කොම තියෙන වීඩියෝ මිනිත්තු හතරක් තියෙනවා.
හා හා.
ඔයාට ඕන නම් මං දෙන්නම්. මට දැනගන්න ඕනේ දොළහයි විසි හතරට ඉස්ප්‍රිතාලයක ඇතුළ ක්වාටර්ස් එක තියෙනවමනේ එතනෙම කාමරයක.
හ්ම් හ්ම්. ඔව්. ඔව්. ඔව් ඉස්පිතාලේ ඇතුළේ ක්වාටර්ස් කීයටත් කී දොළහ නෙවෙයි රෑ දොළහ පී ප්‍රයිවට් ප්‍රැක්ටිස් කරන්න බෑ.
ඔව් දොළහයි විසි හතරට M O I C කෙනෙක්.
ඔව්.
හරිද? එයාගේ නමත් ඔක්කොම මං දන්නවා, තාම මං ඔයාට ඉන්ෆෝම් කරුවේ නෑ.
ඔව්.
එයා සල්ලි දීලා හරිද ක්වාටර්ස් එක ඇතුළ දවල් බේත් දෙනවා.
හරි. ඔව්.
බේත් ගත්තා. හරිද? එහෙම පුළුවන්ද සර්?
මෙහෙමයි. ඔබට මේක අහගන්න මෙහෙම බලන්න ඉස්පිතාලේ ඇතුලේ කොයි වෙලාවකවත් දවල් හරි රෑ හරි උදේ හරි කොයි වෙලාවකවත් සල්ලි දීලා බෙහෙත් දෙන්න බෑ එයාට.
එයාට බේද.
හරිද?
හරි. එහෙම අපිට සාක්ෂියක් තියෙනවා, විනාඩි හතරක් වීඩියෝ එකක් තියෙනවා.
බෑ බෑ. හරි.
හරිද?
ඔව් මෙහෙමයි ඔයාට තියෙනවා ෆ්ලයින් ස්ක්වොඩ් එකට ෆ්ලයින් ස්ක්වොඩ් එකට ඔක පැමිණිලි කරනවා. ඔයාගේ කම්ප්ලේන් එක හරි නම් ෆ්ලයින් ස්ක්වොඩ් එකට පැමිණිලි කරාම හරි. එතකොට ඒගොල්ලෝ පරීක්ෂණයක් කරනවා. ඔය අනිවාර්යෙන් ඔයා කියන දේ හරි නම් ඔක වැරදක්.
නෑ, සම්පූර්ණ වීඩියෝ තියෙනවනේ මගේ. ඔව්, අර ඉස්ප්‍රිතාලයක තියෙන්නේ හා
හරි හරි ඉතින් මම ඔයාට වැරදි කිව්වේ නෑනේ. හරි ළමයෝ ඉතින් මම ඔයාට වැර මන් දන්නේ නෑනේ ඔයා කවුද කියලා. ඔයාගේ බොරු චෝදනාවක් තියෙනවා. මම කියන ඔයාගේ ඔය චෝදනාව හරි නම් වීඩියෝ හරි නම් ඒක වැරදක්. ඉතින් ඒක වැරදි කියලා දඬුවම් හම්බ වෙනවා.
ඔව් ඔව්.
அடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இரா சாணக்கியன் அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கம் கிளீன் srilanka என்கின்ற திட்டத்தினூடாக எதனை சுத்தப்படுத்துவதற்கு முற்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
இந்த கிளீன் srilanka என்ற திட்டத்தினூடாக அரசாங்கம் முன்னெடுத்த சில விடயங்களை பற்றி தெற்கிலே மக்களுக்கு பாரிய அதிருப்தி இருக்கு. ஏனென்றால் கிளீன் srilankaன்றது அந்த வாகனங்களில் பஸ்ல கண் தெரியாத அளவுக்கு தொங்கி வச்சிருந்த விடயங்கள் எல்லாம் அகற்றுவதெல்லாம் நல்ல விடயங்கள் தான், மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த கிளீன் srilanka எப்படி என்று சொன்னால், ஊழல்வாதிகளை கிளீன் பண்ணுவார்கள், கொலை செய்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், களவெடுத்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள். ஆனால் அதை விட்டு விட்டு வாகனங்களில் இருக்கும் தொங்கி இருக்கும் சீலைகளையும் இல்லாட்டி இந்த வாகனங்களை அழகுபடுத்துறதுக்காக இருந்த பொம்மைகளையும் கிளீன் பண்ணுறது இல்லை.
குறிப்பாக அவர் வந்து இந்த அரசாங்கத்தை மிக மோசமாக விமர்சித்த அந்த காட்சி அல்லது அந்த சம்பவம் இன்றைக்கு வைரலாக கொண்டிருக்கிறது.
கொலகாரனையும் கொள்ளகாரனையும் கற்பம் கப்பம் வாங்கினதையும் பாலியல் கொடுமைகளில் ஈடுபட்டவர்களையும் சீனி மோசடி, எண்ணெய் மோசடி, மற்றது இப்படி எத்தனையோ மோசடிகள் இருக்குது. அவர்களே அதிலே பட்டியலிட்டு அவர்களே கிளீன் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் த்ரீலர்களே அடிச்சிருக்கும் ஸ்டிக்கரையும் மற்றது அந்த நிக்கல் அந்த அழகுபடுத்துகிற விடயங்களையும் க்ளீன் பண்ணுறதை எல்லாம் பார்த்து மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அந்த வகையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குற நேரம் மூன்று வருஷத்தால தான் புதிய அரசியலமைப்பினுடைய வேலைகள் பூர்த்தியாகும் என்றால் அந்த நேரத்திலே அதை செய்வது செய்யும் அளவுக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அந்த
மக்கள் எதிர்பார்த்தது வேற, இந்த அரசாங்கம் செய்கிறது வேற. இதற்காகவா மக்கள் இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்தார்கள் அல்லது தேர்ந்தெடுத்தார்கள் என்கின்றவாறெல்லாம் அவருடைய கருத்து அமைந்திருந்தது. அதே நேரத்தில் இந்த அரசாங்கத்தினுடைய இப்படியான அசம்பந்த போக்கு அல்லது இந்த அரசாங்கத்தினுடைய தொடர்ச்சியான அடாவடிகளுக்கு எதிராக நாங்கள் சர்வதேச ரீதியாக குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கின்றவாறு இரா சாணக்கியன் அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது. நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.